இப்போ நான் வந்து tenth புத்தகத்தோட ஒரு வர்க்கமூலம் நடத்துகிறோம். கணக்கு நம்பர் வந்து பக்கம் வந்து நூற்றி ஏழு, எடுத்துக்காட்டு மூணு புள்ளி இருபத்தி ஒன்றில் உள்ளதை நடத்துகிறோம். கணக்கு படிங்க டக்கு டக்குன்னு.
ஃபோர் எக்ஸ் அறுபத்தி நாலு
அறுபத்தி நான்கு x power four
minus
minus பதினாறு x cube
பதினாறு எக்ஸ் cube plus பதினேழு x square minus two x plus one plus one
plus x square minus two x two x plus one.
எண்பதின் வர்க்கமூலம் காண்க.
எண்பதின் வர்க்கமூலம் காண்க. எண்பதின் எண்பதின் வர்க்கமூலம் காண்க.
வர்க்கமூலம்
வர்க்கம் மூலம் காண்க. அடைச்சிங்க கணக்கை. சரி, இதில் நேரடியாக நான் எழுதி போட அப்படியே எடுத்துக்கிறேன். இது என்ன செஞ்சுக்கணுன்னாக்கா இது போல் கோட்டை போட்டுக்கிறீங்க. ஓகே, இப்போ என்ன இந்த நா பதினாறுக்கு அறுபத்தி நாலுக்கு வந்து வர்க்கமூலம் எடுக்கணும். வர்க்கமூலம் எப்படி எடுக்கிறோம்? ஒரு ஒன்று ஒன்று, ரெண்டு ரெண்டு நாலு, மூணு ஒம்பது, நன்னாங்கு பதினாறு, ஐயஞ்சு இருபத்தஞ்சி, ஆறு ஆறு முப்பத்தாறு, ஏழு நாற்பத்தொம்போது, எட்டு எட்டு அறுபத்தி நாலு, ஒன்பது ஒம்பது எண்பத்தொன்று, பத்து பத்து நூறு, பதினொன்று, இப்படியே போயிட்டுருக்கு இல்லையா? அது போல் எடுக்கிறது தான் இந்த வர்க்கமூலம் எடுக்கிறது. ஒரு நம்பரை அதே என்னால் பெருக்கணும். அப்படி பார்த்தா அறுபத்தி நாலை ஒரு நம்பரை இன்னொரு நம்பரை அதே நம்பரில் பெருக்கணும் அறுபத்தி நாலு வரும். அப்போ எந்த நம்பர் இது? எட்டு எட்டு அறுபத்தி நாலு. அப்போ எட்டு எட்டு அறுபத்தி நாலு. ஓகேவா? இந்த x power four x power ஃபோரை ரெண்டாக உடச்சோம்னாக்கா எக்ஸ் ஸ்கொயர்டு எக்ஸ் ஸ்கொயர்டு. அப்படி முன்னாடி உள்ள நம்பர் பெருக்கிக்கணும், மேலே நம்பரை கூட்டிக்கணும். எக்ஸ் எட்டு எட்டு அறுபத்தி நாலு, எக்ஸ் ஸ்கொயர்டையும் எக்ஸ் ஸ்கொயர்டையும் கூட்டினாக்கா எக்ஸ் பவர் ஃபோர். அது போல் இப்போ இதை அடையாளத்தை மாற்றிக்கிறோம் அல்லது குறியை மாற்றிக்கிட்டு இதை கேன்சல் பண்ணிக்கிட்டீங்க. இந்த கோட்டை நீட்டாக இது வரைக்கும் போட்டுங்க. இப்போ அடுத்தது பதினாறு எக்ஸ் கியூப் ப்ளஸ் பதினேழு எக்ஸ் ஸ்கொயர் எடுத்துக்கிறீங்க. இப்போ இதில் இதை வகுக்கிறது என்ன எடுத்துக்கிறோம்? இந்த நம்பர் ரெண்டால் பிரிக்கிங்க. ஓர் எட்டு எட்டு, ரெண்டு எட்டு பதினாறு. ஒரு ஸ்தானத்துக்கு அடுத்த ஸ்தானத்தை தள்ளி போட்டுங்க. பதினாறு எக்ஸ் ஸ்கொயர்டு. ஆ, இப்போ என்ன பண்ணுறோம்? இங்கே என்ன அடையாளம் இருக்குது? மைனஸாக அதை இங்கேயும் போட்டுங்க, இங்கேயும் போட்டுங்க. இந்த பதினாறு எடுத்து இங்கே போட்டுக்கிட்டு பதினாறு இந்த பதினாறு வகுங்க. எத்தனை பதினாறு இருக்குது? ஓர் பதினாறு பதினாறு. அந்த ஒன்றாம் நம்பர் தூக்கி இங்கே போட்டுக்கிறீங்க. இப்போ ஓர் பதினாறு பதினாறு எக்ஸ் ஸ்கொயர்டு இங்கே ஒன்று மேலே இருங்க. இந்த ஒன்று தூக்கி இங்கே போட்டுக்கிட்டு எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்கா? இங்கே ஒரு எக்ஸ் கொடுத்துங்க, இங்கே ஒரு எக்ஸ் கொடுத்துங்க. இந்த ஒன்று எடுத்துருங்க, தேவையில்லை. ஆ, இங்கே ரெண்டுக்கு பக்கம் அடுத்தது ஒன்று தானே. எக்ஸ் பவர் எக்ஸ் ஸ்கொயர்டு அப்புறம் எக்ஸ் ஒன்று.
இப்போ என்ன பண்ணுங்க, இந்த ஒன்றால் ஓர் பதினாறு பதினாறு எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்குது, இங்கே எக்ஸ் ஒன்று இருக்குது. அப்போ எக்ஸு ஸ்கீஃபு அடையாளம் ரெண்டும் மாறி இருக்குது, இந்த குறி ரெண்டும் மாறி இருக்குது. இங்கே ஒன்றில் மைனஸாகவும் பதினாறு ப்ளஸ்ஸாக இருக்குது, மாறி இருந்தால் மைனஸ் போட்டுக்கிறோம். இப்போ அடுத்த ஸ்டெப் போகிறோம். அடுத்தது பெருக்கும்போது இந்த ஒன்று இந்த ஒன்று பெருக்குன்னா ஓர் ஒன்று ஒன்று, மைனஸ் மைனஸும் ப்ளஸ்ஸு. இங்கே எக்ஸ் ஒன்று இருக்குது, இங்கே ஒரு எக்ஸ் ஒன்று இருக்குது. அப்போது எக்ஸ் ஸ்கொயர்டு ஒன்று ஒன்று ரெண்டு. எக்ஸுக்கு மட்டும் ஒன்று காட்ட வேண்டியதில்லை. நீங்கள் வந்து நோட்டில் போட்டு அடிச்சிக்க வேணாம், அதை எக்ஸுக்கு பக்கத்தில் ஒன்று இருக்குன்னு புரிஞ்சுங்க. இப்போ இந்த அடையாளத்தை மாற்றி இதை கிராஸ் பண்ணிக்கிறேன். அடுத்தது பதினேழில் ஒன்று போயிட்டுனாக்கா பதினாறு எக்ஸ் ஸ்கொயர்டு. இங்கே பதினேழு இருக்குது, ப்ளஸில் இருக்குது, இது மைனஸில் இருக்குது, இதை கழிச்சிங்க. அடுத்த நம்பர் எடுத்துங்க. அடுத்தது மைனஸ், இந்த மைனஸ் ரெண்டு எக்ஸு ப்ளஸ் ஒன்று, அவ்வளோதான். இப்போ இதை வகுக்கிறதுக்கு இங்கே உள்ள நம்பர் எல்லாத்தையும் ரெண்டால் பிரிக்க போட்டுங்க. ஃபஸ்ட்டு ஓர் எட்டு எட்டு ரெண்டு எட்டு பதினாறு எக்ஸ் ஸ்கொயர்டு.
பதினாறு.
அடுத்தது மைனஸு, இங்கே ஒன்று இருக்கா, ஓ ரெண்டு ரெண்டு எக்ஸு முடிஞ்சிச்சு. இல்லைனாக்கா இப்படி இது எதுக்கு இப்படி நான் இது ரெண்டாலே பிரிக்கணும் குழப்பாமல் இருக்கிறதுக்கு. ஆனால் ஆக்சுவலி என்ன பண்ணணுன்னாக்கா எட் அந்த இது என்ன பண்ணிக்கணும், இந்த எட்டு எட்டும் பதினாறு வந்துச்சா, அடுத்த ஸ்டெப் போகிறவங்க இந்த பதினாறு அப்படியே இறக்கிக்கிட்டேன். இப்போ இந்த ஒன்று ஒன்றையும் கூட்டி போட்டு ரெண்டு. இது எடுக்கிறவங்க பிரச்சனை வந்துருச்சு சில நேரத்துலலாம் நீங்கள் என்ன பண்ணி இது ரெண்டாலே பிரிக்க போனால் ஈஸியாக வந்துடும். ஆனால் ஈஸியாக சொல்லித்தரேன் உங்களுக்கு. அடுத்து என்ன பண்ணுறோம், இங்கே ஒரு நம்பர் கொடுக்கணும் இதை வகுக்கிறதுக்கு. என்ன நம்பர் கொடுக்கணும், அந்த பதினாறு அந்த பதினாறில் வகுத்துருங்க. அந்த வகுத்துரும் அதே தான், பதினாறை இங்கே தனியாக போட்டுக்கிறோம். பதினாறு பதினாறு வகுத்துங்கன்னா ஒரு ஓர் ஒரு பதினாறு பதினாறா, அந்த ஒன்றுத்துக்கு இங்கே போட்டுங்க, இங்கேயும் போட்டுங்க. இங்கே என்ன இடம் இருக்குது, ப்ளஸ் இருக்குல்ல, இந்த அடையாளத்துக்கு இங்கே போட்டுங்க, இங்கே போட்டுங்க. இப்போ ஒன்றுக்கு பக்கத்தில் எக்ஸோ வேறு ஏதோ இருந்தால் தான் அது நம்பரை காட்ட வேணும்னா. இந்த ஒன்றுக்கு பக்கத்தில் எதுவுமே கிடையாது, வெறும் ஒன்று தான் இருக்குது. அப்படின்னா நம்பரை நான் போட்டுக்கிறோம். அப்படியே இந்த ஒன்றாலே இதை பெருக்கிக்கிறோம். ஒரு பதினாறு பதினாறு எக்ஸ் ஸ்கொயர்டு. இங்கே எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்குது, அங்கே ஒன்றுமே இல்லை, அதான் பதினாறு எக்ஸ் ஸ்கொயர் போட்டேன். இந்த மைனஸ் மைனஸ் மைனஸு இங்கே மைனஸில் இருக்குது, இங்கே ப்ளஸில் இருக்குது, அடையாளம் மாறுபட்டுருக்கு, அதில் மைனஸ். ஒன்றா இருந்தால் ப்ளஸ்ஸு, மா மாறுபட்டு இருந்தால் மைனஸ். இந்த அடையாளத்தை மட்டும் திருப்பி ஒரு ஒரு ரீகால் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அடையாளம் ரெண்டு ஒன்றா இருந்தால் ப்ளஸ்ஸு, மாறுபட்டு இருந்தால் Minus, ப்ளஸ்ஸும் ப்ளஸ்ஸும் Plus, மைனஸும் மைனஸும் Plus.
Minus. Plus. Plus.
அடையாளம் ஒன்றா இருந்தால் ப்ளஸ்ஸு, மாறுபட்டு இருந்தால் மைனஸா. Minus into மைன minus into plus plus into minus minus into minus plus into plus.
Minus. Minus. Plus. Plus.
அடையாளம் ஒன்றா இருந்தால் ப்ளஸ்ஸு, மாறுபட்டா மைனஸு. இங்கே அடையாளம் ரெண்டும் ஒன்றா இருக்குது, அதனால் ப்ளஸ் போடுறேன். அப்படி தானே?
இதுக்கு வந்துருந்தீங்க சார். ப்ளஸ் ஒன் இருக்குல்ல சார், அதுக்கு வந்துருந்தீங்க.
ஒன்றுலேருந்து இந்த இந்த ஒன்றுக்கும் இந்த ரெண்டையும் பெருக்க போகிறோம். அடையாளம் ரெண்டும் மாறுபட்டிருக்கு, அதனால் இங்கே மைனஸு. இப்போது ஓ ரெண்டு ரெண்டு, இங்கே எக்ஸ் ஒன்று இருக்குது, இங்கே ஒன்றுமே இல்லை, அப்புறம் எக்ஸ் மட்டும்தான். அடுத்தது ப்ளஸ்ஸு, ஓ ஒன் ஒன்று, ரெண்டு அடையாளம் ஒரே அடையாளமாக இருக்கிறதுனால இங்கே ப்ளஸ்ஸு கொடுத்துட்டேன். இப்போ என்ன பண்ணுறோம், அடையாளத்தை மாற்றி இதை கிராஸ் பண்ணிட்டேன். இதை மாற்றிக்கிட்டு இதை கோடு போட்டுங்க.
எல்லாத்துக்கும் அடையாளம் மாற்றிடுங்க. இது கிராஸ் ஆகி இதுவும் நம்பர் அடையாளம் மாறுபட்டு நம்பர் ஒன்றா இருக்குது, இதுவும் கிராஸ் பண்ணிட்டேன். இங்கேயும் அடையாளம் மாற்றிக்கிட்டோம், இதுவும் கிராஸ் பண்ணிட்டு ஈக்குவல் அது ஆன்சர் வந்து ஜீரோ வகுத்தாச்சு. இது எப்படி எழுதிக்கிறீங்க? எனவே அல்லது தேர் ஃபோர் போட்டு ரெண்டு புள்ளி குத்திங்க, அல்லது எனவே எழுதிங்க. எனவே கணக்கு படிங்க. அறுபத்தி நான்கு X power four
அறுபத்தி நாலு X power four minus பதினாறு
Minus
minus பதினாறு எக்ஸ் கியூப்
X
plus
plus பதினேழு எக்ஸ் ஸ்கொயர்
ப்ளஸ் பதினேழு எக்ஸ் ஸ்கொயர்
பதினேழு எக்ஸ் ஸ்கொயர்டு
மைனஸ் ரெண்டு எக்ஸ்
மைனஸ் ரெண்டு X plus one.
ரெண்டு X plus one
இது ரூட் ஆஃப் ரூட்டில் போட்டு ஈக்குவல் டு போட்டு ஒரு கோடு போட்டுங்க, பார் போட்டு இந்த ஆன்சர் எடுத்து எழுதுங்க. வர்க்கமூலத்தை எட்டு X squared minus X
minus X plus one.
One.
plus one இப்படி தான் பரீட்சையில் நீங்கள் எழுதணும் ஒரு கோடு. இதுதான் அதோடைய விடை. விடை எழுதிங்க.